இந்த Rayan அப்படின்ற ஒருத்தருக்கு, ராயனா ராயனா அது என்னன்னு தெரியல, எப்ப பார்த்தாலும் பொம்பளைகளோட சுத்தி கொண்டு தெரியுது. ஸோ அப்ப எப்படி ஞாபகம் வச்சிருக்க முடியும்? ஸோ சில பேர் இருக்காங்க மக்களே, ரெண்டு பொண்ணுங்க இல்லை ஒரு பொண்ணுக்கு பக்கத்துல இருந்தாலே ஹீரோ சூப்பர்மேன் அப்படின்னு நினைப்புல அப்படி ஒரு கோமாளி தான் இந்த ராயனு. ஸோ இன்னைக்கு வந்து Rayan வர்சஸ் Muthukumaran அப்படின்னு இப்போ ஒரு லைவ்ல சில விடயம் போச்சு. அதுல கிளியராகவே ஃபர்ஸ்ட் வந்து இந்த Rayan தான் அவங்க மேலதான் தப்பு. அதோட Muthukumaran சொன்னது மக்கள் வழியில என்னத்தை பேசி கொண்டிருக்காங்களோ அதைத்தான் Muthukumaran அவர்கள் சொன்னாங்க. சரி, அது என்ன அப்படின்றத வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து Muthukumaran அவர்கள், ஜாக்லின் இவங்க வந்து பேசி கொண்டிருக்காங்க. அங்கால தள்ளி வந்து தீபக் அவர்கள், மஞ்சரி அவர்கள், ராணவ் அவர்கள் இருக்காங்க. இங்கால இது வழக்கம் போல இந்த Rayan இந்த சௌந்தர்யாவோட என்ன ஏதோ கர்மம் பண்ணி கொண்டிருக்கு, சரிங்களா? சரி, அப்படி பேசி கொண்டிருக்கீங்களா முத்து அவர்கள் இந்த கேம்ல நல்லா பண்ணவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு 4 பேரோட பேரை வந்து சொல்றாரு, 4-5 பேரோட பேரை சொல்றாரு. அதுல வந்து நான் முத்து அவர்கள், முத்து சத்தியமா இந்த கேம்ல the best ever Muthukumaran அவர் அவருடைய பேரை சொன்னாரு. அதுக்கப்புறம் மஞ்சரி அவர்களுடைய பேரை சொன்னாங்க. இதுதான் மக்களோட கணிப்பு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினோட பேரு, தீபக் அவர்களுடைய பேரு, ஜாக்லினோட பேரு, அதுக்கப்புறம் வந்து ஜெஃப்ரியோட பேரை வந்து சொன்னாரு. கான்வர்சேஷன் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் நடக்குது. அப்ப நடுவில் இந்த கோமாளி வர்றான், பார்த்து கொண்டிருக்கான் Rayan. பார்த்துட்டு அப்ப நானும் என்ன மறந்துட்டான் போல இருக்கு, உன்னை யாருடா ஞாபகம் வச்சிருக்க ராயனு, நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கியா இல்ல எந்த கிளப்ல இருக்கியா இல்ல என்ன பீச்சில் இருக்கியா அப்படின்னே தெரியல. எப்ப பார்த்தாலும் பொம்பளையால் மாதிரி மேக்கப்பை போடுற, அன்னைக்கு லிப்ஸ்டிக் போட்டிருக்க அப்படின்னு ஃபேஸ்புக்கில் சில இதுகள் பார்த்தேன், போட்டிருக்கா போடலன்னு தெரியல. அப்படிப்பட்ட ஆள் தான். ஸோ சௌந்தர்யாவோட க்ரீமை வாங்கி பூசுற, அதை பண்ற. ஸோ ஒரு பார்ட்டிக்கு போன இதில் தான் இவர் வந்து இருக்காரு. கேமில் அக்கறை இல்லை, அவங்க கொடுத்த வாக்குல உண்மை இல்லை, அப்படி இவன் கேம்ல இருக்கான்றதே பல பேருக்கு தெரியாது, சரியா? அப்படி இருக்கக்குள்ள இவருடைய குடும்பம் வந்து பேக்ரவுண்ட் பணக்காரங்க பேக்ரவுண்ட் போல இருக்கு. அப்ப அதுல வந்து இந்த துபாயில இருக்கிறதெல்லாம் இவருக்கு சப்போர்ட், சரிங்களா? அது மெயினா சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கலாம், அந்த சைட்ல சப்போர்ட் பண்ணுமில்ல அப்படி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஆள் தான் வாண்டடா வந்தான். அப்ப முத்து அவர்கள் நெத்தியடியா சொல்லிட்டாங்க, நீ என்னடா பண்ணான்னு. ஆனா நீங்க நல்லா அந்த கிளிப்பை ரிவைண்ட் பண்ணி பாருங்க, நீ என்ன பண்ணான்னு Muthukumaran வாயிலிருந்து சொல்ல முதல் ஜாக்லின் கேட்பாங்க, நீ என்னடா பண்ணான்னு ஜாக்லின் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அது செகண்ட் கணக்கு டிஃபரெண்ட் இல்லை, ஃபர்ஸ்ட் ஜாக்லின் வாயில வந்து வந்துடும், அதுக்கப்புறம் Muthukumaran கேட்பாங்க நீ என்னடா பண்ண அப்படின்னு, அங்கதான் வருது. சரி, இது வந்து அவங்களுக்குள்ள நடந்த கான்வர்சேஷன். அதுல முத்து அவர்கள் நியாயமா பேசினாங்க, கரெக்டா பேசினாங்க. அவர் கேட்ட கேள்விகளுக்கு இவன்கிட்ட பதிலே இல்லை. ஃபர்ஸ்ட் இதே கேள்வி நமக்கு வந்துச்சுல, இந்த Rayan கோமாளி என்னத்த பண்ணா, இந்த முதுகுல குத்துனா, கட்டப்பா வேலை பார்த்தா, முத்துக்கு அகேன்ஸ்டா வந்து வேலை பார்த்தா, அருணோட பேச்சை கேட்டுக்கிட்டு பண்ணா, விஷாலோட பேச்சை கேட்டுக்கிட்டு பண்ணா, முத்து டீம் ஒழிக்கிறதுக்கு இவன் பண்ணா, இதைத்தான் இவன் பண்ணா. ஆனா அதற்கு முதல் இவன் வந்து அந்த உடன்படிக்கையில இருந்து இவன் மீறிட்டான். அதாவது நாங்க ஒன்னா வந்து பண்ணுவோம் அப்படின்னு இருக்கக்குள்ள இவன் தான் வந்து குழப்பினது. அப்ப முத்து அவர்கள் வந்து சொல்றாங்க, நம்ம ஒரு டீல் வந்து போட்டோம் இல்ல, நான் வந்து பிங்க் டீமிட்ட ஃபர்ஸ்ட் டைம் உங்களை அட்டாக் பண்ண வரைக்கும் நாங்க வந்து உங்களை காப்பாத்தணும் அப்படின்னு முத்து சொல்றாரு.
இதே கருத்தை மக்கள் இப்ப சொல்றாங்க. இன்னைக்கு காலையில இந்த டீம், இந்த ஜாக்லினோட டீம் வின் பண்ணோன்னே, ஜாக்லின், இந்த ரஞ்சித், அடுத்தது வந்து Rayan, இவங்களுடைய டீம் வின் பண்ணிட்டு அப்படின்னு அப்டேட் வரைக்கும் ஒட்டுமொத்த மக்களும் சொல்றது முத்துக்குமரனோட டீம் இல்லைன்னா, இந்த ப்ளூ டீம் இல்லைன்னா இந்த டீம் வின் பண்ணியிருக்காதுன்னு. இது மக்களோட கருத்தும் இதுதான், முத்துவோட கருத்தும் இதுதான். அப்போ முத்து இப்படி சொல்றாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை பிங்க் டீம் வந்து எங்களை அட்டாக் பண்ண வரைக்கும் நீ உன்னை கூப்பிட்டோம், நீ வரல, நான் நல்லா பார்த்தேன், இவன் இதுதான் டைம் அப்படின்னு போட்டு பிங்க் டீமோட கல்லை வந்து தூக்கி தூக்கி ஏறினா அதை வந்து ரஞ்சித் அவர்கள் எடுத்து கொண்டு போய் வைக்கிறாங்க. சரிங்களா? அப்ப முத்து சொன்னாரு, ரெண்டாவது தடவை பிங்க் டீம் வந்து எங்களை அட்டாக் பண்ண வரைக்குள்ள நாங்க உன்னை கூப்பிட்டோம், மஞ்சரி உன்னை கூப்பிட்டாங்க, நீ பார்த்தா பார்த்துட்டு ஏன் வரல அப்படின்னு. அதுக்கப்புறம் நீ வந்து அதுக்கு அவன் சொல்றான், இல்லடா எப்படா அப்படின்னு மாதிரி புலம்புறான். சரியா? அப்ப முத்து சொன்னார், நீ அந்த டைம் வந்து கல்லை வந்து எடுத்துக்கொண்டு இருந்த அப்படின்னு. ஆமாண்ணா, நான் கல்லை எங்களுக்கு எடுக்கலடா, எடுத்து போட்டேன். அப்ப முத்துக்கு என்னடா இது பைத்தியக்காரனோட பேசணும் அப்படின்னு போச்சு. ஸோ எப்ப பார்த்தாலும் பொம்பளையோட இருக்கான், ஒருவேளை அந்த ஞாபகத்துல இருக்கானான்னு தெரியல, அந்த மயக்கத்துல இருக்கானான்னு தெரியல. அப்ப முத்து வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு, டே நீ கல்லை எடுத்தியா இல்லையா? எடுத்தேன், எடுத்து போட்டு அங்கால போட்டேன், ஆனா நான் கொண்டு போயிட்டேன். சரி, அப்ப அந்த கல்லை எங்க போனது? தீபக் அவர்களும் வந்து கேட்குறாங்க, அப்ப அந்த கல் எங்க போனது அப்படின்னு. அப்ப இவன் Rayan சொல்றான், அது ரஞ்சித் அவர்கள் கொண்டு போயிட்டாங்க. அப்ப முத்துக்கு விளங்கிட்டு, இது ஏதோ குழம்பி போட்டுது, இது வரைக்குள்ளே அப்படிதான் வந்திருக்குது, ஏதோ மயக்கத்துல இருக்குது, இதுக்கிட்ட என்னத்தை பேசுறேன்னு போட்டு அவரை சிரிச்சுக்கிட்டு போயிட்டாரு. இது எலும்புது. அது வரைக்கும் அப்படியே சௌந்தர்யாவோட உரசி கொண்டு இருந்தது, அப்படி எலும்புது. எழுந்து வந்து என்ன சிரிக்கிறா அப்படின்னு கேக்குது. ரஞ்சித் அவர்கள் யாருடைய டீம்? என்னோட டீம். என்னடா பேசுற அப்படின்னா எங்களுக்கே தோணுச்சு. ஸோ இவன் பக்காவா பிளான் போட்டு இவன் தூக்கி எறிய ரஞ்சித் வந்து கொண்டு போவ. ஸோ அவங்களோட டீம் ஒர்க் அங்கே இருந்துச்சு. ஆனா முத்து டீமோட போட்ட டீலை இவன் முதுகுல அப்படியே கட் பண்ணியிருக்கான். சரிங்களா? எங்க இப்ப இந்த உண்மை வந்தோடனே இவனுக்கு பேச்சும் இல்லை ஒண்ணும் இல்லை. அதுக்கப்புறம் பர்சனலி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சான். சரிங்களா? ஸோ இவன் வந்து ஏதோ இந்த என்ன சொல்லலாம், இந்த குடிகாரன் பைத்தியக்காரன் அவனுங்க தான் இப்படி வேர்ட்ஸை வந்து ஒரு விடயத்தை சொன்னா வேற மாதிரி பேசுவாங்க. அப்படிதான் ராயனோட பேச்சு சத்தியமா இருந்துச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது சண்டையா போவைக்குள்ள ஜாக்லின் வந்து தடுத்துருவாங்க. ஐ மீன் ஜாக்லின் வந்து அவனை கொண்டு போயிடுவாங்க. பட் Muthukumaran கேட்டதுல எந்த தப்புமே இல்லை. ஏன்னா முத்து அவர்கள் அவங்ககிட்ட கான்வர்சேஷன் போகல, ஜாக்லினுக்கு முத்துக்கு நடந்த கான்வர்சேஷன்ல அவரோட பேரே முத்து வந்து எடுக்கல. முத்து அவருடைய ஒப்பீனியன் சொல்லிக்கல, நடுவுல இவன் தான் கோமாளி மாதிரி வந்தான். அதுக்கப்புறம் இவன்கிட்ட முத்து கேட்ட கேள்விகளுக்கு இந்த Rayan கிட்ட பதில் இல்லை. ஸோ உடனே வந்து அப்படியே பர்சனல் அட்டாக் வந்து பண்ண ஆரம்பிச்சார். இதுதான் நடந்தது. சரிங்களா? ஓகே. ஆனா Muthukumaran அவர்கள் கேட்ட கேள்விகள் மக்கள் இப்ப கேட்டுக்கொண்டிருக்காங்க. இந்த Rayan அப்படின்றவன் தான் ஜாக்லின் கிட்ட வந்து முத்து டீமுக்கு அகேன்ஸ்டா பண்ணுவோம் அப்படின்னு ஒரு இன்ஃபுளுன்ஸ் பண்ணது. நம்ம முத்து டீமோட கூட்டணி வைக்காம நம்ம ஜெஃப்ரி டீமோட கூட்டணி வச்சு ப்ளூ டீமை காலி பண்ணுவோம், அதுக்கப்புறம் ஜெஃப்ரி டீமை தூக்குவோம் பண்ணி இவன் தான் டீல் போட்டான். போட்ட டீலை மாத்தினது இவன் தான். கட்டப்பா இவன் தான், முதுகுல குத்துற கட்டப்பா இவன் தான். சரிங்களா? ஸோ அப்போ வெளியில இருக்க மக்கள் எல்லாரும் இதைத்தான் சொல்லி கொண்டிருந்தார்கள். Muthukumaran is a professor, எப்படியுமே கண்டுபிடிச்சிடுவாரு. அப்போ அவர் கரெக்டாக கண்டுபிடிச்சு இதை வந்து அவர் சொன்னாரு. அவருக்கு தெரியும் இவன் தான் இந்த கட்டப்பா வேலை பார்த்தேன்னு. அப்ப அவர் கேட்டதுல எந்த தப்புமே இல்லைல்ல. சரிங்களா? அப்ப இப்ப வந்து இந்த சௌந்தர்யாவோட பிஆரு, இவனுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ உங்ககிட்ட காசு இருக்குல்ல, அதுக்கு வேலை செய்யறதுக்கு இந்த அருணோட எலும்பு துண்டு பிஆர்கே அலையிறதுகள், எலும்பு துண்டு அலையிறதுகள், அதுலெல்லாம் சேர்ந்து இப்ப சோசியல் மீடியால முத்து அட்டாக் பண்ணுது. சிலது வந்து நான் முத்து ஃபேன் தான், முத்து பண்ணது தப்பு அப்படின்னு வருது, எடு செருப்பு அப்படின்னு கரைச்சி விட்டுருங்க. ஸோ இதுதான் மக்களை நடக்குது. சரிங்களா? Muthukumaran அவர்கள் கேட்டதுல எந்த தப்புமே இல்லை. இன்னொரு முக்கியமான விடயம், ஜாக்லின், Rayan, ரஞ்சித் இவங்களோட டீம்ல, ஜெலோ டீம்ல ரஞ்சித் அவர்களால தான் இவங்களுடைய கல் வந்து இருந்துச்சு. பல பேர் பயப்பட்டாங்க. அவர் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா ஒரு பெரிய ஆளு, ஸ்ட்ராங் பாடி, அதோட ஒரு மேன், அவரை பார்த்தாலே இவங்க பயந்து தான் அவருக்கு அவங்க கிட்ட வந்து போவே இல்லை. போறவங்களையும் அவர் தடுத்தார். இந்த Rayan கோமாளி ஒண்ணுமே வந்து பண்ணல. இவன் எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் வீட்டில் 5-6 வாரமா பொண்ணுங்க இல்லாம இவன் இருந்ததே இல்லை. என்ன கர்மமோ தெரியல. சரியா? ஸோ இது ஜெஃப்ரி எப்படியோ இவனும் அப்படிதான். ஆனா ஜெஃப்ரி அந்த டாஸ்க்ல ஏதோ ரவுடித்தனமா ஏதோ இது பண்றான், இவன் அதுவுமே இல்லை. ஸோ இதுதான் மக்களே இப்போ லைவ்ல நடந்தது. ஒரு டாபிக்ல போறது. Muthukumaran ஆல்வேஸ் கரெக்ட். மக்கள் மனசுல இருந்ததை அவர் கேட்டாரு, அதுவும் அவரா போய் கேட்கல, இவனா தான் வந்தான். சரிங்களா? ஸோ மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து முத்து அவர்களுக்கு ஓட்டை போடுங்க. நன்றி.